அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி 18 அன்று உங்கள் எல்லா கடனையும் தீர்க்கும் ஒரு சிறப்பு முகூர்த்தம் வருது. அந்த முகூர்த்த நேரம் எது, அந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு. 8/8/2025 வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி மறக்காமல் பூஜை செய்யுங்க. எப்படி பூஜை செய்யணும், எப்படி கலசம் கட்டணும் ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வருடம் எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து அன்று 11 லக்ஷ்மி ஈர்ப்பு தாந்திரிகங்களை சொல்லித்தரப்போகிறேன். எந்த கட்டணமும் கிடையாது. இந்த வரலட்சுமி கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். உங்களுக்கு எந்த கடன் இருந்தாலும் சரிங்க, அது பேங்க்கில் இருக்கக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, தனிநபர்கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, அல்லது பேங்க்லேயே பர்சனல் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, வண்டி வாங்கினதுக்காக கடன் வாங்கியிருந்தாலும் சரி, வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் ரீதியாக கடன் வாங்கியிருந்தாலும் சரி, தங்க நகை அடமானம் வச்சிருந்தாலும் சரி, எந்த கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் எல்லாம் விரைவில் தீர்றதுக்கு ரொம்ப எளிய சூட்சமம். 3/8/2025 ஆடி 18 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிலிருந்து 12 மணி அல்லது அன்று மாலை 6 மணிலிருந்து 7 மணி, இந்த நேரம் தான் முகூர்த்த நேரம். காலையில் 11லேருந்து 12, மாலை 6 மணிலேருந்து 7, இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபமோ 3 தீபமோ வழக்கம் போல் நீங்கள் தீபம் ஏற்றுக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. நமது மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய்க்கு இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம். தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னால் நின்று மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த கடன் விரைவில் தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கடனை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கடனில் ஒரு சிறு தொகையை அசல் தொகையை எடுத்து தனியாக வைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேங்க்கில் ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா ஒரு 1000 ரூபாய் அல்லது ஒரு 500 ரூபாய் அல்லது ஒரு 100 ரூபாய் எடுத்து சுவாமி படத்துக்கு முன்னால் கையில் காசை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தட்டில் வச்சிருங்க. எத்தனை கடன் இருந்தாலும் சரி, அத்தனை கடனுக்கும் தனித்தனியாக ஒரு சின்ன அமௌண்ட்டை எடுத்து அந்த தட்டில் வச்சுட்டு அந்த பணத்தை நல்லா சுருட்டி சிகப்பு நிற கயிறு கொண்டு கட்டி சுவாமி கிட்ட வச்சு வணங்கிட்டு கொண்டு போய் பீரோவில் போட்டு வச்சிருங்க. இவ்வளவுதான். மீண்டும் சொல்கிறேன், ஆடி 18 அன்னைக்கு காலையில் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே இதை செய்யணும், அல்லது மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இதை செய்யணும். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனில் ஒரு சிறு தொகை அசல் தொகையை எடுத்து பகவான்கிட்ட விளக்கு ஏற்றி பிரார்த்தனை நல்லா பண்ணிட்டு அதை சிகப்பு நீரை கயிறு கொண்டு கட்டி உங்கள் வீட்டு பீரோவில் போட்டு வச்சிருங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அது அப்படியே இருக்கட்டும். நிச்சயம் சொல்கிறேன், விரைவில் அந்த பணம் பல மடங்கு பெருகி எந்த கடனுக்காக பிரார்த்தனை பண்ணி இதை செஞ்சீங்களோ அந்த கடன் விரைவில் தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சூட்சமங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் இந்த Anandha Oli Foundation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு தகவல், ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்திக்கு நான் ஒரு புதிய ஏதாவது ஒரு ஆன்மீக வித்தையை சொல்லித் தருவேன். அந்த வகையில் இந்த மாதம் வரக்கூடிய இந்த வருடத்தின் விநாயகர் சதுர்த்திக்கு பூஜையே இல்லாமல், எந்த மந்திரமும் இல்லாமல், எந்த வழிபாடும் இல்லாமல் ராஜ யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தை 16 வித்தையை சொல்லித்தர போகிறேன். இந்த வித்தை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.